உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும், நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட, பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க, ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க. சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க. நானும் அப்படி தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னே ரொம்ப நம்புகிறாங்க. அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மனமகிழ்ச்சியோடு, மன நிம்மதியோடு, எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன். ஜெய் வாராகி. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வரார். செவ்வாய் அஸ்தங்கமாக்கி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்குறது. புதுசாக இப்போது அதிச்சாரத்தையும் நாம் பார்க்குறோம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கா காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர், மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது.
ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியன் சுக்கிரன் சனி ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சுக்க சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்கே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல் ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். அப்போ அதே போல் ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது. எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படுது, இடர்பாடுகள், போட்டி பொறாமைகள், தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும். இப்போ எனக்கு கூட ஒரு உதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன், எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே. தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அது கால நேரத்தில் ஒப்படைச்சிரும். முடிஞ்சவர்களும் நம்ம அதுக்கு போராடுவோம். போராடிட்டு நான் வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே, என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும். யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க. யார் பிரச்சனை செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாமல் அதர்மமாக அதர்மமாக தங்களை துன்புறுத்துவார்களே ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு அமையப் போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, ஜனவரி மாதம் புது வருஷம் பிறந்திருக்கு, புதிய வாழ்க்கை ஆரம்பம். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இனிமே தான் ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இனிமே தான் நல்லது நடக்க போகுது. மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் தனுசு ராசியில் தான் இருக்காங்க. மிகப்பெரிய தொழிலதிபர்கள், நல்ல ஒரு பிக் ஷாட், பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், பல ஆயிரம் கோடிகளை கையாளக்கூடியவர்கள்லாம் தனுசு ராசி. குருவுடைய வீடு இந்த பூராடம் தனுசு, மூலம் தனுசு, உத்திராடம் தனுசு, இதெல்லாம் அற்புதம். உத்திராடம் தனுசுலாம் அரசு அதிகாரிகளாகவோ, ஐஏஎஸ் ஆகவோ, கலைத்துறையை சார்ந்தவர்களாகவோ, அல்லது காவல்துறை அதிகாரிகளாகவோ, அரசியல்லையோ, சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த பதவியிலையோ, அல்லது ஆன்மீக பெரியவர்களாக, மடாதிபதிகளாக வருவார்கள். இந்த பூராடம் தனுசு இருக்கே, அது கலைத்துறையில், சினிமா துறையில், அதே போல் hotel industry, real estate, builders, textiles, business செக்டரில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூலம் தனுசு இருக்கே, அவங்க வந்து ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸு, விளையாட்டுத்துறை, அறிவு சார்ந்த விஷயங்கள், ஆடம்பரமான விஷயங்கள், இது marketing, pharma, medical, doctors, hospitals, விவசாயம், இது சார்ந்த துறைகளில் அவங்கெல்லாம் சிறப்பாக இருப்பாங்க. அப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலே மிக அற்புதமான முறையில் இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. எப்பொழுதும் போல ராகு ராசிநாதன் குரு பகவான் ஆறில் வக்ரம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தனுசு ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். தனுசு ராசி நேயர்களே, பண மழை கொட்டும். உடனே தனுசு ராசிலாம் வழி வாசலில் போய் நின்றுக்கூடாது. இன்னைக்கு ஜனவரி பிறந்தெடுத்து பணமழை பெய்ய போகுதுன்னு உட்காந்துடக்கூடாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்னெல்லாம் நீங்கள் முயற்சி எடுத்திருக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பணமழை எப்படிங்க கொட்டும்? யாராவது கவரில் கொண்டு வந்து வீட்டு வாசலில் வச்சுட்டு போவாங்களா? ஒரு பேக்கில் கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்களா? அப்படி கிடையாது. அறிமுகம் ஏற்படும், ஒரு நம்பிக்கை ஏற்படும் உங்கள் பேரில்.
அல்லது உங்கள் தொழில் சிறக்கும், அல்லது லாபம் அதிகரிக்கும். லாபமே கிடைக்கல, லாபம் கிடைச்சதுன்னா அது ஒரு அதிர்ஷ்டம், பணமழை தான் அது. அப்போ காரிய தடைகள், செயல் தடைகள், முன்னேற்ற தடைகள் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணங்காசு உங்களை தேடி வரும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. சாமி, எனக்கு இத்தனை லட்ச ரூபாய் கடன் இருக்குது, இத்தனை கோடி ரூபாய் கடன் இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான குடும்பம், பேர் சொன்னால் அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு அஞ்சு ஆறு தொழில் பண்ணுறாங்க, ஒரு தொழில் முடக்கமாகி போச்சு, தொழில் முடக்கம். அப்போ தனுசு ராசி நேயர்களே, அது குடும்ப முடக்கமாக இருக்கலாம், வருமான முடக்கமாக இருக்கலாம், உத்தியோகம் முடக்கமாக இருக்கலாம், செய் தொழில் முடக்கமாக இருக்கலாம், உறவு முறைகளே முடக்கமாக இருக்கலாம். முடக்கம் விலகும். முடக்கு விலகி அந்த ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும், வருமானம் வரக்கூடிய அதிர்ஷ்டம் வழிமுறைகள் அதிகமாகும். ஒருத்தர் வேலை செய்கிறீங்க, எனக்கு ஆறு மாதமாக சம்பளம் தரல, ஒரு வருஷமாக வேலை சம்பளம் தரல. நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் அந்த மாதிரிலாம் இருக்குது, ப்ரைவேட்லேயும் அந்த மாதிரி இருக்குது. அப்போது சம்பள பாக்கிகள் இருக்குமே, அதனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்கன்னா மொத்தமாக ஒரு அரியர்ஸ் வச்சு ஒரு பத்து மாதம் சம்பளத்தை போட்டாங்கன்னா எப்படி இருக்குங்க அவங்களுக்கு? பணமழை, டக்கு டக்குன்னு எடுத்து கடனை கொடுத்துருவாங்க. அப்போ அது போல் தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே லாபகரமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடுகளாக இருந்தாலும், தொழிலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், உங்களுக்கு தொழிலில் எந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும், எதிர்ப்புகள் இருந்தாலும், அந்த தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. ஒரு இடத்துல ஒரு தொழில் நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பெரிய குடும்பம், ஒரு நாலஞ்சு கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. அவங்களுக்கு திருச்சியில் ஒரு முக்கியமான தொழில் இருக்குது, அங்கே வந்து நடக்கவே இல்லை, அந்த கம்பெனியை ஃபேக்ட்ரி இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை, மூடிட்டாங்க, மெயின்டெனன்ஸே இல்லாமல் இருக்குது. அப்புறம் நாம் போய் அந்த இடத்துல கால் வைக்கிறோம், மிதித்து பார்க்குறோம், ஒரு பிரசன்னம் பார்க்குறோம், ஒரு இடதோஷம், அதை நிவர்த்தி செய்து பண்ணுறோம். இன்றைக்கி அந்த ஃபேக்ட்ரி அந்த ஃபேக்ட்ரி மூலியமாக ஆயிரக்கணக்கான ஊழியர்கள், ஆயிரக்கணக்கான குடும்பம் பிழைக்குது.
சுயநலத்தில் தான் பொதுநலம் பிறக்கும். அந்த முதலாளி தான் நல்லா இருக்கணும்னு நினைக்க போயிட்டு ஆயிரம் குடும்பம் பழைக்குது. அப்போ அதை போல் உங்கள் தொழிலில் ஏதேனும் முடக்கம் இருக்கா? தொழிலே நடக்கல சாமி, பிஸ்னஸ் முடங்கி போச்சு, நான் உள்நாட்டில் இருக்கேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன், நல்லா ஓடிக்கிட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு திடீர்னு ஸ்டக்காகி நிற்குது, அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குது, இல்லை அக்கம் பக்கத்தில் தொழில் செய்யக்கூடியவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, குடும்ப உறுப்பினர்கள் எதிரியாக பார்க்குறாங்க, அல்லது எதிரிகளுடைய தொந்தரவு, பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகளாலே தொழில் பாதிக்கப்படுதா? அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனை இருக்கா? நிச்சயமா அந்த மாதிரியான முடக்கு சரியாகும். அப்போ உங்க ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்தாலும் தனுசு ராசி என்பவர்களே ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இரண்டாவது வீடு தனஸ்தானத்தில் சனி பகவானுடைய வீட்டில் அமைகிறார். வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரனோடு இணைகிறார். அப்ப லாபஸ்தான அதிபதியோடு அந்த சந்திப்பு ஏற்படுகிறது, சேர்க்கை ஏற்படுகிறது. அப்ப நீங்க எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், சினிமா ஃபைனான்சியராக இருக்கலாம், ஒரு டைரக்டராக இருக்கலாம், ஒரு ஆக்டராக இருக்கலாம், திருமண மண்டபங்கள் போன்ற வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஐடி செக்டராக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஐடி செக்டராக இருக்கலாம், ஆர்கிடெக்டாக இருக்கலாம், பில்டர்ஸ், ஒரு பெரிய கட்டுமான தொழிலில் பெருசாக ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். பிரம்மாண்டம் இருக்கணும், சுக்கிரன் இல்லை பல பல பலன்னு மாளிகையை கட்டக்கூடாது, ஆர்கிடெக்ட் சொல்லியிருக்கேன். அதே போல் கலைத்துறையை சார்ந்தவர்கள், திருமண மண்டபங்கள், தியேட்டர்ஸு, பெரிய லேண்ட் புரோக்கர்ஸாக இருப்பாங்க, லேண்ட் ஓனர்ஸாக இருப்பாங்க, பெரிய பணம் அல்லது வாடகை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஜனவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக அமைகிறது எனதருமை தனுசு ராசி நேயர்களே, அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். உத்தியோகமும் வேலை வாய்ப்பும் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. இடமாற்றங்கள் ஏற்படும். ஜாப்ல டிரான்ஸ்ஃபர்ஸ் நிறைய ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வீண்படி அவமானங்களோ, தலைகுனிவோ, அல்லது வேணும்னே உங்களுக்கு மேலே ஏதாவது ஒரு கேஸோ அல்லது ஒரு பழிச்சொல் இருக்குமே ஆனால் அந்த வீண்பழி அவமானங்கள் எல்லாம் விலகி ஒரு என்கொயரி இருக்குது, டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும், அமைக்க அமைக்க முடியும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ எவ்வளவு நேரம் பேசினாலும் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் மிக முக்கியமான மாதம். புது வருஷம் பிறந்திருக்கு. எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. இந்த மாதம் எப்படி இருக்குமோ இதை வைத்துத்தான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னும் சொல்லியாச்சு. அப்போ பாருங்க எனதருமை மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் நல்ல நிலைமையில இயல்பு நிலையில் இருக்கிறார். பனிரெண்டு ராசிகளிலே நல்ல பலன்களை பெறக்கூடிய வகையில் மகர ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். சார், யாருக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ மகர ராசிக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று, மூலத்திரிகோண வீட்டில் ஸ்தான பலம் பெற்று அற்புதமாக இருக்கார். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ராசிநாதன் சனி பகவானோடு அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன். புரியுதுங்களா? மகர ராசி அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் ரிஷபம். அதே போல எட்டு ஒன்பது பத்து பத்தாம் அதிபதி அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிரன். அஞ்சு பத்துக்குடைய சுக்கிரனோடு உங்க ராசிநாதன் சனி பகவான் இணைகிறார்.
அப்போ ஜென்ம ஜென்மாந்தரத்திலே உங்க ஜாதக விதிப்படி மகர ராசி அன்பர்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கணும்னு இருக்கோ அந்த நன்மைகள் எல்லாம் நடக்க போகுது. இத்தனை நாளா நல்லது தள்ளி தள்ளி போயின்னு இருக்கும். பசங்களுக்கு திருமணமா இருக்கலாம், மாப்பிள்ளை பார்க்குற சாமி கை கூடி வருது, விட்டு போயிடுது. பொண்ணு பார்க்குற சாமி நல்லா பேசி முடிக்கிறோம், கிட்ட வந்து தட்டி போயிடுது. அப்போ பொண்ணோ பிள்ளையோ திருமணமோ காதல் வாழ்க்கையோ பிடிச்சவங்களோ குழந்தை பாக்கியமோ எல்லாம் செய்யறது ஒரு பத்து நாள் தங்குது சாமி, நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்தது. அப்புறம் பீரியட்ஸ் வந்துடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைங்க சாமி. இப்போ டாக்டரை போய் கேட்டோம், நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதை போல எனதருமை மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் தள்ளி போகுதா? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் தள்ளி போகும் என்று சொன்னால் அதெல்லாம் மீண்டும் கைகூடக்கூடிய மாதமாக, மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி நேயர்களே. அப்ப அஞ்சு பத்துக்குடைய சுக்கிரன் உங்க ராசிநாதனுடைய இரண்டாவது வீட்டில் அமைகின்ற காரணத்தினாலே நிறைய வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் அமையும். அதே போல ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலய நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், ஆலயத்தில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், ஆலயத்தில் ஒரு அதிகாரியா பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவங்க, ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க, திருப்பணிகள் செய்யக்கூடியவங்க, கதா காலக்ஷேபம் போன்ற ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாசத்தை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாசமாக அமைகிறது எனதருமை மகர ராசி அன்பர்களே. அப்போ எதெல்லாம் நல்லது நடக்குது? குறிப்பாக தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், தொழிலில் ஒரு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கும், லாபங்கள் அதிகரிக்கும் எனதருமை மகர ராசி நேயர்களே. அதே போல் தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அது நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும் எனதருமை மகர ராசி அன்பர்களே, அன்றைக்கெல்லாம் பார்க்குறோம், ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு நாலஞ்சு கடை வச்சு நடத்துகிறாங்க, ஒரே சம்மந்தப்பட்ட கடைகளை வச்சு நடத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பல கோடி ரூபாய் கஷ்டம், கடன் சுமை. தினம் தினம் அவங்க ஒவ்வொரு நாளும் படாத கஷ்டம் படுறாங்க. ஒரு ஃபோன் வந்தால் பயப்படுறாங்க, யாருக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குமோன்னு பயம். அப்போ அந்த மாதிரி கடன் சுமைகளில் இருக்கிறீங்களா? கடன் பிரச்சனைகளை இருக்கீங்களா? அல்லது தேவையில்லாத மனசில் பயம் இருக்கா? மனக்கவலைகள் இருக்கா? மனசு பயப்படுது சாமி, ஒரே கவலையாக இருக்கு சாமி, ஆரோக்கியம் உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுங்க சாமி, உயிர் பயம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பயப்படக்கூடிய எனதருமை மகர ராசி நேயர்களே, அந்த துன்பங்கள் விலகும். இதெல்லாம் ஊழ்வினை கர்மான்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஜன்ம ஜன்மாந்தரத்தில் செய்யக்கூடிய ஊழ்வினை கர்மாக்கள். அப்ப அந்த ஊழ்வினை கர்ம வினைகள் விலகும். அப்ப புதிய வாழ்க்கை ஆரம்பம் எனதருமை மகர ராசி நேயர்களே. அதே போல பத்தாம் அதிபதி இரண்டில், பத்தாம் அதிபதி மூணில். புதுசாக தொழில் தொடங்குறோம், ஒரு லோன் கேட்டிருக்கேன் சார், எனக்கு லோன் வந்துருமா? கண்டிப்பாக லோன் கிடைக்கும் சார். நான் ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்கேன், அவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க கொடுத்தாங்கன்னா என் பிரச்சனை முடிஞ்சிடும், ஆனால் ஒரு இன்வெஸ்ட் பண்ணிவிடுவேன், எனக்கு அது நடக்குமா? கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி நேயர்களே. கேட்ட இடத்துல பணங்காசுகள் வந்து சேரும். கேட்ட இடத்துல பணங்காசுகள் வந்து சேரும். பண பரிமாற்றங்கள் இருக்கும். சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் எனதருமை மகர ராசி நேயர்களே. குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வாக்குவாதங்கள் அல்லது சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அக்கம் பக்கத்தில் செய்வினை கோளாறுகள், விவசாய பிரச்சனைகள், லாபத்தில் வரக்கூடிய நஷ்டங்கள், நெருங்கிய உறவுகள் எல்லாம் எதிரிகளாக மாறிவிடுவது, எதிரிகளுடைய தொந்தரவுகள், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, பழகக்கூடிய இடங்கள்ல நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது. அப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான எதிரிகளுடைய தொந்தரவும் குறையும் எனதருமை மகர ராசி நேயர்களே. அதே போலத்தான் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக மகர ராசி என்பர்களே பத்தாம் பாவம் சிறப்பாக உள்ளது.
பத்தாம் பாவம் சிறப்பாக இருக்கு. பத்தாம் அதிபதி தான் இரண்டில் வந்து உக்காடுறாரு. அதுவரை அஞ்சாம் அதிபதியாகவும் இருக்காரு. அப்ப இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையினால் உத்தியோகத்துல வேலை செய்யறவங்களுக்கு தான் அதிக லாபம். தொழில் செய்யறவங்களை விட, குடும்பத்தை விட, குடும்ப பெண்களை விட, கணவன் மனைவிகளை விட, காதலர்களை விட, மாணவ செல்வங்களை விட, படிப்புக்காக அல்லது வேலை வாய்ப்புகளுக்காக தொழில் நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உருவாகும் எனதருமை மகர ராசி நேயர்களே. அப்போ வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும். எனக்கு வேலை போயிடுச்சு சாமி, எனக்கு நாற்பத்தெட்டு வயசாகுது, ஐம்பது வயசாகுது, வேலை தேடுறான் கிடைக்க மாட்டுது, ஏஜ் ஃபேக்ட் ப்ராப்ளம். அந்த ஏஜ் ஃபேக்டர் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது சாமி, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல் திருமணம் தை பிறந்துடுச்சு, திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, நல்ல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உடம்பு சரியில்லையா சரியாக போயிடும். அப்போ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஜனவரி மாதம் முதல் மாதம் மகர ராசிக்கு மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.